Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஆன்மீக தகவலில் என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் பெண்கள் எப்போதும் லட்சுமி தேவியை வழிபடுவோம். அந்த வகையில் வீட்டின் சந்தோஷத்தை அதிகரிக்கவும் பணத்தை ஈர்க்கவும் வெள்ளிக்கிழமையில் கிராம்பை எப்படி பயன்படுத்தினால் லட்சுமி தேவி நம் வீடு தேடி வந்து அருளையும் செல்வ செழிப்பையும் வழங்குவாள் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வெள்ளிக்கிழமையில் காலை அல்லது மாலையில் நாம் வழிபடும்போது ஒரு வெற்றிலையில் ஒரு கிராம்பு மற்றும் கற்பூரம் சேர்த்து லட்சுமி தேவிக்கு அர்ப்பணிக்கலாம். அப்படி அர்ப்பணிக்கும் போது நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கிரீம் ஸ்ரீம் கமலே கமலாலயே நமக என்ற மந்திரத்தை ஜபிக்கவும். இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் லட்சுமி தேவி மகிழ்ச்சி அடைவார். அவரது ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்தில் இருக்கும். வெள்ளிக்கிழமை கிராம்பு பரிகாரம் செய்வதன் மூலம் விருப்பங்கள் நிறைவேறும். வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை அன்று லட்சுமி தேவிக்கு ஆரத்தி எடுக்கும் பொழுது சிவப்பு திரியில் கிராம்பை வைத்து எரிக்கலாம் அல்லது திரியுடன் கிராம்பையும் எரிக்கலாம். இப்படி செய்வதால் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல் நீங்கும், நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். இது செல்வம் மற்றும் செழிப்பை அதிகரிக்கும். இந்த கிராம்பு பரிகாரத்தை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்யலாம். வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவியை வழிபடும் போது ரோஜா பூக்களுடன் இரண்டு கிராம்புகளை சேர்த்து அர்ப்பணிக்கலாம். இதை தொடர்ந்து நாற்பது வெள்ளிக்கிழமை செய்து வந்தால் நல்லது. இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் ஜாதகத்தில் உள்ள கிரக தோஷங்கள் நீங்கும், வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் குறையும். பண கஷ்டம் இருந்தால் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். வீட்டில் பொருளாதார நிலை மேம்படும். லட்சுமி தேவியின் அருளால் செல்வம் பெருகும். கடின உழைப்புக்கு பிறகும் நீங்கள் நினைத்த பலன் கிடைக்கவில்லை என்றாலும் ஒரு முக்கியமான வேலைக்காக வீட்டை விட்டு வெளியே செல்லும் முன்னும் இரண்டு கிராம்புகளை வாயில் போட்டு கொள்ளலாம். நீங்கள் எந்த வேலைக்காக வெளியே செல்கிறீர்களோ அந்த வேலை நிறைவேறும். தடைப்பட்ட வேலைகள் கூட சரியாகும். வெள்ளிக்கிழமை சுப காரியங்கள் செய்வது மிகவும் நல்லது. இது செல்வம் மற்றும் உங்கள் முயற்சிகளில் வெற்றி உண்டாக்கும். வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வெள்ளிக்கிழமை அன்று யாராவது கிராம்புடன் வெள்ளை நிற பூக்களை கொடுத்தால் அதை வாங்க வேண்டாம். இப்படிப்பட்ட பொருட்களை வாங்கினால் பல பிரச்சனைகள் உண்டாகும். நம் வாழ்வில் நினைத்த காரியம் நடக்க, நம் கடன் தொல்லை தீர, பண கஷ்டம் நீங்க வெள்ளிக்கிழமை அன்று கிராம்பு வழிபாடுகளை வழிபடுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.